இன்றைக்கி நம்ம வீடியோவில் Eating and drinking இது ரிலேட் பண்ண Vocabularies நம்ம லேர்ன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வேர்ட் பாருங்கள், கடித்து சாப்பிட்றாங்க, அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா பைட். கடித்து சாப்பிட்றத நம்ம பைட் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வேர்ட் பாருங்கள், மென்று சாப்பிட்றது சீவிங் அப்படின்னு சொல்லலாம். மெல்றதுக்கு என்ன? சீவிங். உங்கள் எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கக்கூடிய வேர்ட்ஸ் தான். I just remember you. Next one பாருங்கள், விழுங்குறது. சாப்பிட்டுட்டு விழுங்குறத என்ன சொல்கிறதுனா ஸ்வாலோ, ஸ்வாலோ அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் குழந்தைங்களாம் பிஸ்கெட் கொடுத்தா கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுவாங்க, அதை என்னன்னு சொல்லலாம்னா நிபிள் அப்படின்னு சொல்லலாம். நிபிள். நெக்ஸ்ட்டு ஏதாவது தண்ணியோ இல்லை டீ காஃபியோ ஏதாவது கொடுத்தாங்கன்னா சிப் பண்ணி உறிஞ்சி குடிக்கிறது, அதை வந்து சிப் அப்படின்னு சொல்லுவாங்க, வித்தவுட் சவுண்ட். அதுவே சத்தம் போட்டு அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னா ஸ்லர்ப், ஸ்லர்ப் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வேர்ட் பாருங்கள், வேகமாக மடக்கு மடக்குன்னு குடிப்பாங்க இல்லையா, தண்ணியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாங்கன்னா கல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.